இந்திய அரசியலமைப்பின் Article நூற்றி முப்பத்தி ஏழு என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். உச்சநீதிமன்றம் தன் தீர்ப்புகள் அல்லது உத்தரவுகளை மீளாய்வு செய்யும் அதிகாரம் பற்றி பேசுகிறது. அதாவது, உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தாலும், அதில் ஏதேனும் தவறு, பிழை அல்லது தவறான விளக்கம் இருந்தால், அதை திருத்திக் கொள்ளும் (review) அதிகாரம் இதன் மூலம் கிடைக்கிறது. உச்சநீதிமன்றம் தன் சொந்த தீர்ப்புகள் அல்லது உத்தரவுகளை மீளாய்வு (review) செய்யும் அதிகாரம் உடையது. ஆனால் இது சட்டங்கள் அல்லது நீதிமன்ற விதிகள் (Rules of Court) நிர்ணயித்த நிபந்தனைகளுக்குள் மட்டுமே செய்யப்படும். உதாரணம்: உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கில் தீர்ப்பு வழங்கியது. பின்னர், வழக்கில் பிழையான தகவல், தவறான விளக்கம் அல்லது முக்கியமான ஆதாரம் விடுபட்டது என தெரிய வந்தால், அந்த தீர்ப்பை மீண்டும் ஆய்வு செய்ய ரிவ்யூ பெட்டிஷன் தாக்கல் செய்யலாம். உச்சநீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டால், அந்த வழக்கை மீண்டும் லிமிடெட் ஸ்கோப்பில் விசாரிக்கலாம். இறுதியாக, Article நூற்றி முப்பத்தி ஏழு உச்சநீதிமன்றம் தன் சொந்த தீர்ப்பில் தவறு இருந்தால் அதை திருத்தி மீண்டும் பரிசீலிக்கலாம் என்று சொல்கிறது. Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.
சட்ட தேர்வுகளுக்கு படிக்க லா ஃப்ரெண்ட் சாட் பதிவிறக்குங்க.
ஈஸி ஆயிடும். Law friend chat dot I N.